அந்த டைமில் வந்து எனக்கு வந்து நான் ஒரு நாள் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தேன். வரும்போது I felt something was wrong with me. என்னன்னு தெரியல. அதுக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடியிலேருந்தே எனக்கு வந்து இந்த காலை மட்டும் அப்படி தேய்ச்சி தேய்ச்சி நடப்பேன். அப்புறம் வந்து ஷோல்டர் கொஞ்சம் இறங்கின மாதிரி ஃபீலிங் இருக்கும். ட்ரெமர்ஸ் இருக்கும், கையில் ஆடும் அப்படியே. நான் அதெல்லாம் வந்து என்னோடய பேக் ரொம்ப வருஷமாக எனக்கு ஐ ஹேட் பேக் ப்ராப்ளம். அதனால் நினச்சிட்டு நான் ஆர்த்தோ கிட்ட போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போகல, நான் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். அன்றைக்கி மத்தியானம் சாப்பிட வந்தபோது ஒய்ஃப் சாதம் போடுறாங்க எனக்கு. நான் பிசைஞ்சு வாயில் போடுறதுக்குள்ளே கையிலேருந்து சாப்பாடு கீழே விழுது. அதனால் எனக்கு வந்து I got worried and I said I started crying. எதனால் அழுதேன்னு எனக்கு தெரியாது. என் தம்பிக்கு உடனே ஃபோன் பண்ணேன். He's a doctor, he works for Apollo, Doctor Ramakrishnan. அவர் வந்து நீ வந்து உடனே கிளம்பி இங்கே வா, நம்ம I think we are treating the wrong symptoms, நம்ம ஆர்த்தோ ப்ராப்ளம் நினச்சிட்டு இருக்கோம், இது looks like a neuro problem, நீ உடனே வந்துரு அப்படின்னு சொன்னான்னு சொல்லிட்டு நான் உடனே கிளம்பி போனேன். அங்கே போனோடனே he took me to that doctor. And அவர் நான் உள்ளே நுழையும் போதே பா- ரொம்ப சீனியர் டாக்டர் அவர். அண்ட் அவர் பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, I know what you have அப்படின்னாரு. நம்ம தான் படித்த திமிரெலாம் நம்ம காட்டுவோமே. நான் என்ன சார் எனக்கு அப்படின்னேன். You have parkinson's அப்படின்னாரு. பட்டுன்னு போட்டு உடைச்சாரு. அந்த மொமெண்ட் வந்து எனக்கு மறக்க முடியாத மொமெண்ட் லைஃப்பில். ஏன்னா I didn't expect that from him. சொன்ன உடனே அப்படியே ராஜி அழ ஆரம்பிச்சிட்டா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுட்டு ஐ ஷுவர்னு கேட்டேன். அப்போ கூட அவர் வந்து I am sure, if you are not sure we can go for all the டெஸ்ட்டுன்னு எல்லா டெஸ்ட்டையும் எழுதி கொடுத்தாரு. எம்ஆர்ஐ ஸ்கேனு, எக்ஸ்ரே எல்லாம் எடுத்தார். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி அதே ரிப்போர்ட்டோடு போனேன். அப்படி பார்த்துட்டு I told you you have parkinson's, அதே தான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னாரு. அது second moment for me to know what life is all about.